வணக்கம். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, திருநாகேஸ்வரத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ நாகநாத சுவாமி திருக்கோவிலின் வரலாறு பற்றி தாங்க. தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணத்திற்கு கிழக்கே ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திருநாகேஸ்வரம் ராகு பகவான் சிவபெருமானை பூஜித்த திருத்தலமாகும். இங்கு நாக அரசராகிய ராகு பூஜித்தமையால்தான் இத்தலத்திற்கு திருநாகேஸ்வரம் என்ற பெயர் வழங்கலாயிற்று. திருநாகேஸ்வரம் அருள்மிகு நாகநாத சுவாமி திருக்கோவில் வெளிப்பிரகாரத்தின் தென்மேற்கு மூலையில் ராகு பகவான் தனது இரு தேவியருடன் எழுந்தருளியுள்ளார். புராண வரலாற்றின்படி இத்தலத்தில் ராகு பகவான் ஸ்ரீ நாகநாத சுவாமியை வழிபட்டதோடு இத்தலத்தில் தன்னையும் வழிபடுபவருக்கு பல நலன்களையும் அருளும் வரமும் பெற்று திகழ்கின்றார். நவகிரகங்களில் சனியை விட செவ்வாயும், செவ்வாயை விட புதனும், புதனை விட குருவும், குருவை விட சுக்கிரனும், சுக்கிரனை விட சந்திரனும், சந்திரனை விட சூரியனும், இவர்கள் அனைவரையும் விட ராகுவும் கேதுவும் பலம் பொருந்தி விளங்குகின்றனர். ஜோதிட முறையில் இதனை நைசர்க்க பலம் என்று கூறுவர். சந்திர சூரியரையும் பலம் இழக்கும்படியாகவும் ஒளி குன்றும்படியாகவும் கட்டுப்படுத்தும் ஆற்றல் ராகு கேதுவுக்கு உண்டு. ராகுவுக்கு எந்த வீடும் சொந்தமில்லை. அதாவது எந்த ராசியும் ராகுவுக்கு சொந்தமாக இல்லை. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது போல் ராகு இருக்கிறார். ராகு கேது எந்த ராசியில் இருக்கிறார்களோ, எந்த கிரகத்தினால் பார்க்கப்படுகின்றனரோ, எந்த இடத்தின் சேர்க்கை பெற்றுள்ளனரோ அந்த இடத்தின் பலன்களை முழுமையாக தருவார்கள். அனைத்து வித நன்மைகளையும் அருளும் சிறந்த சிவபக்த கிரகமாகிய ராகு ராமேஸ்வரம், காளஹஸ்தி, திருக்களர், திருநாகேஸ்வரம் போன்ற இடங்களில் மேன்மை பெற்று விளங்கிய போதிலும் திருநாகேஸ்வரத்தில் மட்டுமே ராகு தனது இரு தேவியருடன் தனி கோவில் கொண்டு தன்னை வழிபடும் மக்களுக்கு அனைத்து நலன்களையும் அருளி வருகின்றார். ஐந்தலை அரவு என்ற ராகு பகவானுக்கு பால் அபிஷேகம் செய்தால் பால் நீல நிறமாக மாறுவது இத்தலத்தின் தனி சிறப்பாகும். மேலும் பதினாறு இரண்டு எண்பத்தி ஆறு அன்று ராகுவின் திருமேனியில் ஐந்தரை அடி நீளமுடைய பாம்பு சட்டை உரித்திருந்த காட்சியை பல்லாயிரம் மக்கள் கண்டு வழிபட்டதோடு அதன் மூலம் அரவு வடிவில் விளங்கி அன்பர்களுக்கு அனுகிரகம் புரிந்து வருகிறார் என்பதை உறுதிப்படுத்த முடிந்தது. இந்நிகழ்ச்சியை அடுத்து அப்பாம்பு சட்டையை பெரிய கண்ணாடி பேழைக்குள் வைத்து பக்தர்கள் வழிபடுவதற்கு ஏதுவாக திருக்கோவிலில் வைக்கப்பட்டுள்ளது. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்றார் மாணிக்க வாசக பெருமான். தென்னாடு என்பதற்கு அவர் குறித்த பொருள் எதுவாயினும் நம் தென்னாடு சிவாலயங்கள் மிக்கது. வளமும் வாழ்வும் வற்றாது விளங்கி வரும் தண்டமிழ் சோழ நாட்டில் அமைந்த தேவார பதியம் பெற்ற திருத்தலங்கள் இருநூற்று எழுபத்தி நாலு என்பர். அவற்றுள் காவிரிக்கு தென்பால் அமைந்தவை நூற்றி இருபத்தி ஏழு திருத்தலங்களாம். அதிற்காணும் சிறப்புமிக்க திருத்தலங்களுள் திருநாகேஸ்வரமும் ஒன்று.
வளவநாடு, சென்னி நாடு, அபயநாடு, கிள்ளி நாடு, செம்பிய நாடு, அகலங்க நாடு, பெருநீர் நாடு, பொன்னி நாடு என பல பட புகழப் பெறுவது நம் சோழ நாடு. தண்ணீரும் காவிரியே, தார்வேந்தன் சோழனே, மண்ணாவதும் சோழ மண்டலமே என்றார் ஔவை பிராட்டியும். இத்தகு சிறப்புமிக்க சோழ நாட்டின் நெற்களஞ்சியமாம் தஞ்சை மாவட்டத்தில் பூமருவ கங்கை முதல் புனிதமாம் நதி பலவும் மாமகத்தான் ஆடுதற்கு வந்து வழிபடும் பெற்றித்தாகிய கும்பகோணத்திற்கு கிழக்கில் மூன்று கல் தொலைவில் அமைந்த திருநாகேஸ்வரம் தேவார ஆசிரியர்கள் மூவர்களாலும் முறையே பாடப்பெற்று மூர்த்தி, தலம், தீர்த்தம் மூன்றாலும் மேன்மையுற்று விளங்குகிறது. இத்தலம் சேக்கிழார் பெருமான் திருவடி ஞானம் பெற்ற தலம் என்பர். இதற்கு சான்றாக சேக்கிழார் பெருமான் திருவுருவமும் அவர் தாயார் திருவுருவமும் அவர் உடன் பிறந்தவரான பாலரவாயர் திருவுருவமும் இத்திருக்கோவிலினுள் அமைந்துள்ளன. சேக்கிழார் சுவாமிகளால் திருப்பணிகள் செய்ய பெற்ற இத்தலம் திருநீலக்குடிக்கு மேற்கிலும் அரிசொல் நதிக்கு வடக்கிலும் திருவிடைமருதூருக்கு நிருதி திசையிலும் அமைந்துள்ளது. இத்தலத்திற்கு சண்பகவனம், கிரிகணிகை வனம் முதலிய பெயர்களும் உண்டு. நாகராஜன் பூஜித்தமையால் இத்தலம் திருநாகேஸ்வரம் என்று அழைக்கப்படுகிறது. காலையில் குடந்தை கீழ்கோட்டம் என்னும் நாகேஸ்வரர் ஆலயத்தையும், உச்சிகாலத்தில் இத்திருநாகேஸ்வரத்தையும், மாலையில் திருப்பாம்பரம் சேஷநாத சுவாமியையும் வழிபடல் வேண்டும் என்பர் ஆன்றோர். இத்தல புராணத்தில் பெருமானுக்கு இரு வடிவங்களும் அம்மைக்கு இரு வடிவங்களும் சொல்லப்படுகின்றன. அவை என்னவென்றால், சண்பக மரத்தடியில் அமைந்த நாகநாதர் சந்நிதி மற்றும் நாரீசர் சந்நிதி இறைவனுக்கும், பிறையணி வாணுதல் உமை சந்நிதி மற்றும் கிரிகுஜாம்பிகை சந்நிதி இறைவிக்கும் என்பர். இத்தலத்து விநாயகர் சண்பக விநாயகர் என்றும் சான்று விநாயகர் என்றும் அழைக்கப்படுகிறார். சிவபெருமான் கட்டளைப்படி முதலில் தன்னை பூஜித்து வழிபட்டு சான்றாக விளங்கியதால் சான்று விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். மூலவருக்கு நாகநாதர், நாகேஸ்வரர் எனும் பெயர்கள் உள்ளன. இத்தல விருட்சம் என்னவென்றால் செண்பக மரம். இத்தலத்தில் பன்னிரண்டு தீர்த்தங்கள் உள்ளன என்பர். அவை முறையே சூரிய தீர்த்தம், இயம தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், சந்திர தீர்த்தம், அக்னி தீர்த்தம், துர்கா தீர்த்தம், கௌதம தீர்த்தம், பராசர தீர்த்தம், இந்திர தீர்த்தம், பிருகு தீர்த்தம், கண்வ தீர்த்தம், வசிட்ட தீர்த்தம் என்பன. நாகராஜன் ஒரு சிவராத்திரியில் நான்கு சாமங்களில் முதல் சாமத்தில் வில்வமான குடந்தை கீழ்கோட்டத்திலும், இரண்டாம் சாமத்தில் சண்பகவனமான இத்திருநாகேஸ்வரத்திலும், மூன்றாவதில் வன்னிவனமான திருப்பாம்பரத்திலும், நான்காம் சாமத்தில் புன்னைவனமான நாகை காரோணத்திலும் வழிபட்டு பேறு பெற்றான். இந்த நான்கு தலங்களும் நாகராஜன் பெயராலேயே வழங்கப்படுதல் கண்கூடு.
மேலும் இத்தல புராணத்திலிருந்து பல செய்திகள் கிடைக்கின்றன. இத்தலத்தில் பலரும் வழிபட்டு பேறு பெற்றிருக்கிறார்கள். நந்தி சேரும் thirunageswaram என்று தேவாரம் பேசுகின்றது. சூரியன் இங்கே வழிபட்டு பேறு பெற்றார். விநாயகர் வழிபட்டு கணங்களுக்கு பதியானார். கௌதமர் வழிபாடு செய்து அகலிகையை அடைந்தார். நலன் இங்கே வணங்கி இழந்த தன் மனைவியை பெற்றான். பராசர முனிவர் வழிபட்டு பாவம் நீங்கினார். பாண்டவர்கள் வழிபட்டு இழந்த தம் செல்வத்தை மீட்டும் பெற்றதோடு இப்பெருமானுக்கு கார்த்திகை மாத விழாவினையும் நடத்தினர். வசிட்ட முனிவர் வழிபட்டு நலம் பெற்றார். ஒரு குருவியின் கட்டளைப்படி இந்திரன் இங்கே வழிபட்டு மேன்மையுற்றான். பிரம்மனும் பகீரதனும் வழிபட்டு புனிதமடைந்தனர். சித்திரசேனன் என்னும் மன்னன் வைகாசியில் விழா நடத்தி வழிபட்டு நற்புத்திரனை அடைந்தான். ஒரு சிவயோகி கோவிலில் உள்ள புற்பூண்டுகளை போக்கி புனிதரானார். நாக மன்னர்களான ஆதிசேடன், தக்ககன், கார்கோடகன் ஆகியோர் வழிபட்டனர். சௌனக முனிவர் காம மயக்கத்திற்கு கழுவாய் இங்கே பெற்றார். கதிரவன் வழிபட்டு கைவளரப் பெற்றான். நற்குணன் என்னும் முனிவன் கார்த்திகை சோமவாரங்களில் விளக்கேற்றி நோன்பிருந்து பாம்பு கடித்து இறந்த தன் மகனை பிழைக்கச் செய்தான். இப்படி இத்தலத்தில் பலர் தன் பாவங்களிலிருந்து விடுபட்டு பேறு பெற்றனர். இங்கு மூலஸ்தானத்தில் கிரிகுஜாம்பிகை தவக்கோலத்தில் அருள் பாலிக்கிறாள். பக்கத்தில் கலைமகளும் திருமகளும் விளங்குகின்றனர். தேவியின் வடிவம் சிலா விக்கிரகம் இல்லாமையின் அபிஷேகம் கிடையாது. தை மாதந்தோறும் தைலம் சாத்தப் பெறுகின்றது. இவ்வம்பிகை பல நூறு மக்களின் குலதெய்வமாய் சர்வ சக்தியுடன் அருள் பாலிப்பதை இன்றும் கண்கூடாக காணலாம். அடியவர்களின் அல்லல்களை அகற்றி அருள் புரிந்து வரும் அற்புதத்தைக் கண்டு இன்புறவும் வாழ்வில் அனைத்து நலன்களை பெற்று மகிழவும் இத்தலத்திற்கு வந்து ராகு பகவானையும் அருள்மிகு கிரிகுஜாம்பிகை உடனாகிய நாகநாத பெருமானையும் வழிபட்டு செல்லுங்கள். ஓம் நம சிவாய.